டிட்வா புயல் இப்போ இந்தியாவோட கடற்கரையை நோக்கி ரொம்ப வேகமா வந்துகிட்டு இருக்கு. இதனால நம்ம தமிழ்நாடு முழுசும் ஒரு உச்சகட்ட எச்சரிக்கையோட இருக்கு. சரி, இந்த புயல் உண்மையிலே எவ்வளோ தீவிரமானது, நாம ஏன் இவ்ளோ கவனமா இருக்கணும்? வாங்க இத பத்தி முழுசா விவரமா பார்க்கலாம். முதல்ல இந்த ஆரஞ்சு எச்சரிக்கைனா என்னன்னு புரிஞ்சுக்கலாம். இது சும்மா ஒரு வானிலை அறிக்கை கிடையாது. இதுக்கு அர்த்தம் தயாரா இருங்கன்னு அரசாங்கம் நமக்கு கொடுக்கிற ஒரு முக்கியமான சிக்னல். அதாவது வரப்போற வானிலை ரொம்ப மோசமா இருக்கலாம், அதனால பெரிய பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சோ மக்கள் எல்லாரும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்க ஆரம்பிக்கணும்னு அர்த்தம். சரி, இந்த எச்சரிக்கை யார் கொடுத்திருக்காங்கன்னு பார்த்தா நம்ம இந்திய வானிலை ஆய்வுத்துறை, அதாவது I M D. அவங்க தான் தமிழ்நாட்டுல இருக்கிற பல முக்கியமான மாவட்டங்களுக்கு இந்த ஆரஞ்சு எச்சரிக்கையை விடுத்திருக்காங்க. இது ரொம்ப சீரியஸான ஒரு விஷயம். குறிப்பா சொல்லணும்னா சென்னை, கடலூர், விழுப்புரம், காஞ்சிபுரம் மாதிரியான மாவட்டங்களுக்கு இந்த எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் வெறும் ஊர் பெயர்கள் இல்ல, லட்சக்கணக்கான மக்கள் வாழ்ற ரொம்ப மக்கள் தொகை அதிகமா இருக்கிற கடலோர பகுதிகள். அதனாலதான் புயலோட தாக்கம் இங்க ரொம்ப அதிகமா இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. எச்சரிக்கை ஒரு பக்கம் இருக்கட்டும், இப்போ இந்த புயல் எங்க இருந்து வருது, எந்த பக்கம் போகுது, எவ்வளோ வேகத்துல நம்மள நெருங்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதோட பாதையை தெரிஞ்சுக்கிட்டாதான் அதோட ஆபத்தை நாம முழுசா உணர முடியும். இப்போதைக்கு கிடைச்ச தகவல் படி இந்த புயல் ஒரு மணி நேரத்துக்கு சுமார் பத்து கிலோமீட்டர் வேகத்துல வடவடமேற்கு திசையில நகர்ந்து வருது. இந்த வேகம் கேட்கறதுக்கு கொஞ்சம் கம்மியா தெரியலாம், ஆனா இது மெதுவா வர்றதுனால கடல்ல இருந்து இன்னும் அதிக ஈரப்பதத்தையும் சக்தியும் எடுத்துக்கிட்டு இன்னும் வலுவான புயலா மாறுறதுக்கு அதுக்கு நேரம் கிடைக்குது. இந்த டைம்லைனை பாருங்க, புயல் எவ்வளோ வேகமா நம்மள நெருங்குதுன்னு உங்களுக்கே புரியும். நவம்பர் இருபத்தி ஒன்பது ராத்திரி கடற்கரையிலிருந்து அறுபது கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற புயல் அடுத்த நாள் காலையில ஐம்பது கிலோமீட்டர் தூரத்துல வந்துரும். அதே நாள் சாயங்காலத்துக்குள்ள வெறும் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்துரும். பாருங்க, ஒவ்வொரு மணி நேரமும் ஆபத்து நம்மள நெருங்கிட்டே இருக்கு. இது நான் சொல்ற தகவல் இல்ல, இந்திய வானிலை ஆய்வுத்துறையோட நேரடி அறிக்கை இதுதான். இது வட வடமேற்கு திசையில் நகர்ந்து நவம்பர் முப்பதாம் தேதி அதிகாலையில் வட தமிழகம், புதுச்சேரி மற்றும் தெற்கு ஆந்திரா கடலோர பகுதிகளை நெருங்க வாய்ப்புள்ளது. சோ புயல் எங்க கரையை கடக்கும்னு ஓரளவுக்கு உறுதியாயிடுச்சு. புயல் இன்னும் நம்மள வந்து சேரல, ஆனா அதோட தாக்கம் இப்பவே ஆரம்பிச்சிருச்சு. புயல் முழுசா கரையை கடக்கிறதுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டுல கள நிலவரம் எப்படி இருக்கு, என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு, இந்த ஒரு நம்பர் போதும் நிலைமையோட தீவிரத்தை புரிஞ்சுக்க. நாற்பத்தி ஏழு. புயல் கரையை கடக்கிறதுக்கு முன்னாடியே சென்னை ஏர்போர்ட்ல இருந்து நாற்பத்தி ஏழு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கு. இது புயலால வர்த்தகத்துக்கும் போக்குவரத்துக்கும் ஏற்பட்டிருக்கிற ஒரு சின்ன ஆரம்ப கட்ட பாதிப்பு தான். இந்த பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு இங்க பாருங்க. ரத்து செஞ்ச விமானங்கள்ல முப்பத்தி ஆறு உள்நாட்டு விமானங்கள், அதாவது நம்ம நாட்டுக்குள்ளேயே பயணம் பண்றது எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்குன்னு தெரியுது. அதோட பதினோரு சர்வதேச விமானங்களும் ரத்து செய்யப்பட்டிருக்கு. இது புயலோட சக்திக்கு ஒரு சின்ன உதாரணம் தான். புயலோட அச்சுறுத்தல் எந்த அளவுக்கு தீவிரமா இருக்குன்னு பார்த்தோம். சரி, இந்த ஆபத்தை எதிர்கொள்ள நம்ம அரசாங்கம் என்னென்ன பெரிய பாதுகாப்பு மற்றும் மீட்பு நடவடிக்கைகள் எடுத்திருக்குன்னு இப்போ பார்க்கலாம்.
இந்த நம்பரை பாருங்க, ஆறாயிரம். இது சும்மா ஒரு எண்ணிக்கை இல்ல. தமிழ்நாடு முழுக்க கடற்கரை ஓரத்திலையும் தாழ்வான பகுதிகளிலையும் இருக்கிற லட்சக்கணக்கான மக்களை பாதுகாப்பா தங்க வைக்க ஆறாயிரம் நிவாரண முகாம்கள் தயார் நிலையில இருக்கு. இது எவ்வளவு பெரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை பாருங்க. மீட்பு பணிகளுக்கு ஆட்கள் வேணும் இல்லையா? அதுக்காக தேசிய மற்றும் மாநில பேரிடர் மீட்பு படைகளைச் சேர்ந்த இருபத்தெட்டு டீம் ஏற்கனவே களத்துல இறங்கிட்டாங்க. இது பத்தாதுன்னு நிலைமை மோசமானா உடனே உதவிக்கு வர்றதுக்காக இன்னும் ஒரு பத்து டீமை வரவழைச்சிருக்காங்க. அதாவது எந்த நிலைமை வந்தாலும் சமாளிக்க தயாரா இருக்காங்க. மீட்பு குழுக்கள் மட்டுமில்ல, அரசாங்கத்தோட பல துறைகளும் ஒன்னா சேர்ந்து வேலை செய்யுது. துணை முதலமைச்சரே நேரடியா கள ஆய்வுல ஈடுபடுறாரு. சென்னையில இருபத்தி நாலு மணி நேரமும் இயங்குற கண்ட்ரோல் ரூம் அமைச்சிருக்காங்க. கடலோர காவல் படையும் உஷாரா இருக்கு. மொத்தத்துல ஒரு முழு அரசாங்கமே இந்த புயலை எதிர்கொள்ள தயாராயிட்டு இருக்கு. இந்த டிட்வா புயல் உண்மையிலே எவ்வளோ பேரழிவை ஏற்படுத்துன்னு புரிஞ்சுக்க நம்ம இந்தியாவை விட்டு கொஞ்சம் வெளியில பார்க்கணும். ஏன்னா நம்ம கிட்ட வர்றதுக்கு முன்னாடி இந்த புயல் நம்ம அண்டை நாடான இலங்கையில ஏற்படுத்தின பாதிப்புகள் நமக்கான ஒரு நேரடி எச்சரிக்கை மணி. ஆமா, இலங்கையில இந்த புயல் வெறும் அச்சுறுத்தலா மட்டும் இல்ல, அது ஒரு பெரிய சோகமாவே மாறிடுச்சு. அங்க அது தன்னோட கோரமான அழிவு சக்தியை ஏற்கனவே நிரூபிச்சுட்டு தான் இங்க வந்திருக்கு. அடுத்து வரப்போற புள்ளி விவரங்கள் நாம ஏன் இவ்வளவு தயாராக இருக்கணும்னு நமக்கு புரிய வைக்கும். இந்த நம்பர்ஸை கொஞ்சம் கவனமா பாருங்க. இலங்கையில நூத்தி முப்பத்தி ரெண்டு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. நூத்தி முப்பது பேரை இன்னும் காணோம். கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் வீடுகள் சேதமடைஞ்சிருக்கு. நாற்பத்தி நாலாயிரம் மக்கள் அவங்க சொந்த வீட்டை விட்டே வெளியேற வேண்டிய நிலைமை. இந்த மாதிரி ஒரு மனித பேரழிவு இங்க நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இவ்ளோ பெரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள். இந்த ரெண்டு நிலைமையும் ஒப்பிட்டு பாருங்க. ஒரு பக்கம் புயல் வரத்துக்கு முன்னாடி மக்களை காப்பாத்த எடுக்கிற தயாரிப்பு நடவடிக்கைகள், இன்னொரு பக்கம் புயல் தாக்கி முடிச்சதுக்கு அப்புறம் மீட்பு பணிகளை செய்யற போராட்டம். தமிழ்நாடு முதல் வழியை தேர்ந்தெடுத்து ரெண்டாவது நிலைமை வராம இருக்கணும்னு போராடிட்டு இருக்கு. இவ்வளவு பெரிய அளவுல தயார் நிலை நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க. மீட்பு படைகள் தயாரா இருக்கு, முகாம்கள் தயாரா இருக்கு, எல்லாம் சரிதான். ஆனா இயற்கையோட பிரம்மாண்டமான சக்திக்கு முன்னாடி மனுஷங்களோட இந்த முயற்சிகள்லாம் போதுமானதா இருக்குமா? இதுதான் இப்போ நம்ம எல்லாருக்கும் முன்னாடி இருக்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி. இதுக்கான பதில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல தெரியும்.